ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிஎம் செல்லுக்கு டுவெண்ட்டி தேர்டு ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் கால் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி என்னுடைய ரிலேட்டிவ் கசின், கசினோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய லோன்ஸ் வாங்க வச்சு என்னை ஏமாத்துறாங்க. மேலேயும் கூட காசு வந்து பிடுங்க தான் பார்த்தாங்களே தவிர அவங்க இஎம்ஐ கரெக்டாக கட்ட மாட்டேங்கிறாங்க. இப்போ பேங்க்குக்காரங்களுக்கு நான் கட்ட வேண்டியதாக இருக்குது. கட்டாமல் போச்சுன்னா எனக்கு ப்ராப்ளம் ஆகும், என்னால் முடியல, நான் தனியாக வேறு இருக்கேன், எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, ஏதாவது தப்பு செஞ்சுக்கணுன்னா கூட எனக்கு வந்து தெம்பு இல்லை அப்படிலாம் சொல்லி பேசினதுக்கு கவலைப்படாதீங்கங்க, சிஎம் செல்லு நாங்கள் எதுக்கு இருக்கோம், கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டெப் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு உடனே ஸ்டெப் எடுத்தாங்க போல். அவங்க ஸ்டெப் எடுத்ததன் காரணமாக செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. ஸோ கடைசியாக இருபத்தி எட்டாம் தேதி மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் போய் பார்த்து பேசிட்டு வந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து நல்லாவே பேசியிருந்தாங்க. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக சம்மன் வந்து அனுப்புகிறோம், உங்கள் ரெண்டு பேருக்குமே அனுப்புகிறோம், நீங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு வந்து உங்களோட ஆவணங்களோட நீங்கள் ஆஜராகுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ சம்மன் வந்து எனக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்களா வந்து வாங்கிக்கோங்க கையில் ரிசீவ்டுன்னு சொல்லி கையெழுத்து போட்டுட்டு அவங்களுக்கு நாங்கள் ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிடுவோம்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுருக்காங்க போல். எனக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த சம்மனோட காப்பி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் மட்டும் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் பாருங்கள், உங்ககிட்ட இருக்க ஆவணங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஸோ அடுத்த மாதம் ஜூன் நாலாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு ஸோ இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து நீங்கள் ஆஜராகணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஸோ இது அவங்கக்கிட்ட போய் சேர்ந்து அவங்க கரெக்டாக அன்றைக்கி வந்து அந்த காசெல்லாம் வந்து திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு தலைவலி தீர்ந்துடுது. அதுக்கப்புறம் நான் என்னுடைய வேலையை பார்ப்பேன் எல்லாரையும் தலைமொழிகிட்டு. ஏன்னா ஆபத்து காலத்தில் எங்கள் அம்மாவுக்கும் ஆபத்து காலத்தில் எனக்கும் அனுசரணையாக எனக்குன்னு நல்லது கெட்டது பார்க்கறதுக்கு இவங்கெல்லாம் வந்து வரலை, ஓகேவா? அந்த மாதிரி இருக்கவங்க கண்டி கடைசி வரையும் நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்களோட சகவாசம் இனி தேவையில்லைன்னு சொல்லிட்டு தலைமொழிகிட்டு என் வேலையை பார்ப்பேன். கடவுள் தான் எனக்கு வந்து உதவி செய்யணும். இந்த சிஎம் செல் மூலமாக மனுவை அக்செப்ட் பண்ணி இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்து பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அந்த காசை, அந்த இருபத்தஞ்சு லட்சம் இப்போ அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, முப்பது லட்சம் ரூபாய் கடனாளியாக இருக்கேன் அவங்களுக்காக. அந்த காசை மொத்தமாகவே அவங்க சொன்ன மாதிரி ஜூன் மாதம் கொடுத்துட்டாங்கன்னா நான் பேங்க்குக்கு வந்து ப்ரீ க்ளோஷர் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு தலைவலி தீர்ந்தது, நான் என் பொழப்பை நான் பார்த்துப்பேன். அட்லீஸ்ட் அதுக்கப்புறமாவது என் வாழ்க்கை நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.